வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுகதை சிறுகதை ஆசிரியர். அதாவது நம்ம யூனிட் ஆறில் உள்ள கடைசி ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை தான். இந்த அம்பையினுடைய இயற்பெயர் வந்து சிஎஸ் லட்சுமி. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நவம்பர் பதினாலு பிறந்திருக்காங்க. அம்மா ஒரு கொலை செய்தால், காட்டிலே ஒரு மான், வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை, கருப்பு குதிரை, சதுக்கம், இதெல்லாம் இவங்களுடைய முக்கியமான சிறுகதை நூல்கள். இவருடைய முதல் படைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்திமலை சாரலிலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் துப்பறியும் கதையாக இது வெளிவந்திருக்கு. இவருடைய சாகச நாவல் அப்படின்னு சொல்லக்கூடிய எதுன்னா கண்ணன் பத்திரிகையில் வெளிவந்திருக்கு. இவருடைய சாகச நாவல் கண்ணன் பத்திரிகையில் வெளியானது. இவருடைய இரண்டாவது நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்திமாலை கலைமகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சிறகுகள் முறியும் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருடைய முதல் சிறுகதை கணையாழி பத்திரிகையில் வந்து வெளிவந்திருக்கு. தங்கராஜ் எங்கே அப்படிங்கிற சிறுவர் திரை திரைப்படம், அந்த திரைப்படத்துக்கு வந்து வசனம் எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தா அம்பை தான். முதல் அத்தியாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுகதையை திரைப்படமாக தயாரித்தவரும் இந்த அம்பை தான். ரெண்டாயிரத்தி எட்டில் கன்னட இலக்கிய தோட்டம் அப்படிங்கிற விருது வாங்கியிருக்காரு. சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த சிறுகதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படிங்கிற இந்த சிறுகதை தொகு தொகுப்பிற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டாட்டா வாழ்நாள் சாதனையாளர் விருதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கியிருக்காரு. நண்பர்களே, நாம் இந்த பகுதியில் இயல் ஆறு அதிலிருந்து நம்ம சிறுகதையை பார்த்துட்டோம். அடுத்தது நாம் வந்து கவிதை இல்லைன்னா நாடகம், இதில் ஏதாவது ஒன்று நம்ம பார்க்கலாம். நாவல் இதில் ஏதாவது ஒன்று வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.